திருநெல்வேலியில் நடைபெறும் பாஜக பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருகை தருவதை முன்னிட்டு தூத்துக்குடி விமான நிலையத்தில் மோப்ப நாய்களுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை மேற்கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ஷேக் மதார். வணக்கம் ஷேக் மதார், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். பாரதிய ஜனதா தமிழக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சொந்த மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இன்று மாலை நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொள்கிறார். இதற்காக தனி விமானம் மூலம் தூத்துக்குடி வாகைக்குளம் விமான நிலையம் வருகை தரும் அவர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருநெல்வேலி செல்கிறார். மேலும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாநில தலைவர்கள் அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் வருவதால் தூத்துக்குடி வாகைக்குளம் விமான நிலையத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இது மட்டுமில்லாமல் வெடிகுண்டு நிபுணர்களும் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இது மட்டுமில்லாமல் திருநெல்வேலி தூத்துக்குடி நான்கு வழிச்சாலையிலும் காவல்துறை பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நன்றி ஷேக் மதார் உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.